Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு முக்கியமான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஸோ வேட்டையன் படத்தோடைய ரிலீஸ் தேதி, இந்த படம் வந்து ஆயுத பூஜைக்கு வரப்போகிறதில்ல, அதை பற்றி பேசுகிறதுல பிரயோஜனமும் கிடையாது. ஸோ அதை பற்றி பேசுகிறது இதுக்கப்புறம் வேஸ்ட் அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா ஆயுத பூஜைக்கு இந்த படம் வரப்போகிறதில்ல, தீபாவளிக்கு ரிலீஸ் பண்ண போகிறாங்க அப்படின்றதான் நம்ம எல்லாருமே பேசியிருந்தோம். ஆனால் இந்த படம் தீபாவளிக்கு ரிலீஸ் ஆகாது, அநேகமாக ரஜினி சாரோட பிறந்த நாளுக்கு ரிலீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி அடுத்த கட்டத்துக்கு நோக்கி போக ஆரம்பிச்சிட்டாங்க இப்போ இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள்லாம். ஸோ படத்தோட ரிலீஸ் வந்து அக்டோபர் மாதமே கிடையாது, டிசம்பர் மாதம் தான் அப்படின்ற மாதிரி நியூஸ் வரவே எல்லாருமே பதறி போயிட்டாங்க ரஜினி சாரோட ஃபேன்ஸ் எல்லாம். நீங்கள் வந்து ட்விட்டரில் போய் பார்த்தா தெரியும். ஸோ இந்த நிலையில தான் லைக்கா நிறுவனம் என்ன யோசிச்சிருக்காங்கனாக்கா, ஒரு பக்கம் தீபாவளி ரிலீஸ் அப்போ கமலஹாசனுடைய அவரோட ப்ரொடக்ஷனில் வரக்கூடிய படம் அமரன், சிவகார்த்திகேயன் நடித்த படம், அந்த படம் வரதுனால கமலஹாசன் வந்து இந்தியன் 3 எடுக்கணும்னா நம்ம படத்து கூட உங்கள் படம் வரக்கூடாது, அதனால அந்த படத்தை தள்ளி வைங்க, தலைவரோட படத்தை வந்து தள்ளி வச்சிருங்கன்ற மாதிரி கமலஹாசன் சொன்னதாகவும், வேற வழி கிடையாது, இந்தியன் 3 எடுத்தாகணுமே, அப்புறம் இதை வச்சு தான் நம்ம அடுத்த படத்துக்கு ஓட்டணும், ஏன்னா இந்தியன் 3 வந்து பாதி படம் எடுத்திருக்காங்க, இன்னும் பாதி படத்தோட ஷூட்டிங் இருக்கு, அப்போ அதை வந்து படத்தை ட்ரா பண்றதுன்றதும் சரி வராது, அதனால கமலஹாசன் சொல்றதும் கேட்குற மாதிரி இருக்கு, அப்போ என்ன பண்றதுன்னு தெரியாம விழி பிதுங்கி போய் தான் இருக்காங்க இப்போதைக்கு. ஸோ அப்போ தலைவரோட பிறந்தநாளுக்கு இந்த படத்தை ரிலீஸ் பண்ணிடலாமா, நமக்கு அக்டோபரே வேண்டாம் அப்படின்ற மாதிரி அவங்க நினைச்சிருக்காங்க. இதை வந்து இந்த படத்தை வாங்கி டிஸ்ட்ரிபியூட் பண்ணக்கூடிய ரெட் ஜெயண்ட் மூவிகிட்ட போய் சொன்னோன்னே அவங்க வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, தலைவரோட படம் கண்டிப்பாக தீபாவளிக்கு வந்தே ஆகணும், வேற யார் படம் வந்தாலும் சரி வராட்டாலும் சரி நீங்கள் எதை பற்றியுமே கவலைப்படாதீங்க, ஃபர்ஸ்ட் இந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ணுறதுக்கான வேலையை மட்டும் பாருங்க, இந்த படம் தீபாவளிக்கு வந்தால் மட்டும்தான் நாங்கள் இந்த படத்தை வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவோம், நீங்கள் என்ன நினைச்சு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி அவங்க கொஞ்சம் எகிரிட்டு போயிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்க தான் இந்தியன் 2K பார்த்தீங்கன்னாக்கா ஃபண்ட் வந்து கொடுத்தது அவங்க தான். ஸோ இது ஒரு பக்கம் போயின்னு இருக்கும்போது ரிலீஸ் தேதியில் ஒரு பெரிய குளறுபடி இருந்துன்னு தான் இருக்கா. அதுக்கு வந்து ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற விதமாக ஃபர்ஸ்ட் சிங்கிள் ட்ராக் வந்து அநேகமாக இண்டிபெண்டன்ஸ் டே அன்னைக்கு ரிலீஸ் பண்ணாங்க. அதில் இந்த படத்தோட ரிலீஸ் தேதியோட அதை கொண்டாடுவாங்க அப்படின்ற மாதிரி இப்போ நியூஸ் வந்துருக்கு. அதுக்குள்ள ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க, டேட் என்னன்றதை ஃபைனலைஸ் பண்ணிடுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. லைக் ஆனதுகிட்ட வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்னொரு 7-8 நாளைக்கு வந்து பேட்ச் ஒர்க் சீன்ஸ் எடுக்க வேண்டியது இருக்கான், அதுக்கே வந்து காசு இல்லாமல் முழிச்சுன்னு இருக்காங்களாம். அந்த அளவுக்கு ஃபினான்ஷியலாக ரொம்ப டைட்டாக போயிருக்கு. எல்லாமே இந்தியன் செகண்ட் பார்ட்டோடைய படுதோல்வி தான் காரணம் அப்படின்ற மாதிரி கோலிவுட் ஆட்டத்தில் பேசியிருக்காங்க. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.